தமிழகத்திற்கும் தலைநகர் சென்னைக்கும் பெருமை சேர்க்கக்கூடிய பல அரங்கங்கள் இருந்தாலும் அறிவு வெளிச்சத்தை அள்ளித்தரக்கூடிய அரங்கமாக ஒடுக்கப்பட்ட மக்கள், பாதிக்கப்பட்ட மக்கள் ஒன்று கூடி கோரிக்கைகளை வென்றெடுக்கக்கூடிய ஒரு அரங்கமாக தொடர்ந்து செயல்பட்டு பயன்பாட்டில் இருந்து கொண்டிருக்கிற தலைநகர் சென்னையில் மையப்பகுதியில் அமைந்திட்ட தேவநேய பாவாணர் மாவட்ட நூலக அரங்கில் இந்திய வணிகவியல் பட்டதாரிகள் சங்கத்தின் சார்பில் ஒடுக்கப்பட்ட தாழ்த்தப்பட்ட மக்களுடைய குரலாக இந்திய தேசம் உற்று நோக்கக்கூடிய ஒரு தென்னிந்திய திசையாக தமிழகத்தின் குரலாக இருந்து தாழ்த்தப்பட்ட மக்களை பாதுகாக்கக்கூடிய ஒரு அரணாக தமிழகத்திற்கு கிடைத்திருக்கிற ஒரு தவ புதல்வர் அனைத்து தரப்பு மக்களாலும் ஏற்றுக்கொள்ளப்பட்டு இன்றைக்கு அங்கீகரிக்கப்பட்ட அரசியல் கட்சி தலைவர்களில் அகில இந்திய தலைவராக விளங்குகிற நமது ஆருயிர் அண்ணன் முத்தமிழறிஞர் அன்பு தலைவர் கலைஞர் அவர்களாலும் தமிழகத்துடைய முதலமைச்சர் அண்ணன் தளபதி அவர்களாலும் பேரன்பையும் பாசத்தையும் மரியாதையும் பெற்ற மாமனிதர் இன்றைக்கு சமூக நீதி குரல் என்ற விருதுகளை பெறுவதற்கு வருகை தந்திருக்கிற எங்கள் ஆருயிர் அண்ணன் தமிழ் பேராளுமையுடைய பாசத்திற்குரிய எழுச்சி தமிழர் ஆருயிர் அண்ணன் முனைவர் அண்ணன் அவர்களே, அதையொட்டிய நூல் வெளியீட்டு பங்கெடுத்து சிறப்பு செய்யக்கூடிய இந்த நிகழ்ச்சியில் எழுத்தாளர் அசோக் பாண்டியன் அவர்கள் எழுதிய நூல்களை வெளியிடுகிற இந்த இனிய நிகழ்ச்சிக்கு வரவேற்புரை ஆற்றியிருக்கக்கூடிய முதன்மை மேலாளர் அருமை சகோதரர் அருணாசலம் அவர்களே, நோக்க உரையாற்றி நிகழ்ச்சிக்கான நோக்கங்களை எடுத்து இயக்கியிருக்கக்கூடிய அன்பு சகோதரர் முத்துவளவன் ராசநேசன் அவர்களே, விழாவிலே கலந்து கொண்டிருக்கக்கூடிய நம்முடைய மதிப்பிற்கு மரியாதைக்குரிய மேனாள் முதல்வர் முனைவர் மார்க்கண்டேயன் அவர்களே, பேராசிரியர் முனைவர் மேனாள் முதல்வர் ஜவஹர் அறிவியல் கல்லூரி நெய்வேலியினுடைய மருதூர் அரங்கராஜன் அவர்களே, நூல்களை பெற்று வாழ்த்துறை வழங்க வருகை தந்திருக்கிற தமிழ்நாடு அரசு இடஒதுக்கீட்டு கண்காணிப்பு கண்காணிப்பு குழுவினுடைய உறுப்பினர் மருத்துவர் சாந்தி அவர்களே, கும்பகோணம் அரசு கலைக்கல்லூரியுடைய பேராசிரியர் முனைவர் சிவபிரகாசம் அவர்களே, நிகழ்ச்சியில் கலந்து கொண்டிருக்கிற இரா அசோகன் அவர்களே, பெருமை மிகுந்த பாசத்திற்குரிய சகோதரர் செல்வம் அவர்களே, சந்தியா நடராஜன் ஐஆர்எஸ் அவர்களே, கல்வியாளர் சிந்தனையாளர் அண்ணன் நெடுஞ்செழியன் தாமோதரன் அவர்களே, வணிகவியல் கல்வி தொடர்பான தீர்மானங்களை நிறைவேற்றி கல்வியிலும் அனைவருக்கும் அனைத்தும் என்ற நிலையை உருவாக்குவதற்கான உந்து சக்தியை உருவாக்கி இருக்கிற மதிப்பிற்கு மரியாதைக்குரிய நிதி இயக்குனர் ஜான் மனோகர் அவர்களே, இந்த நிகழ்ச்சியை கலந்து கொண்டு வாழ்த்துறை வழங்கியிருக்கக்கூடிய பாசத்திற்கு மரியாதைக்குரிய அருமை அண்ணன் திப்பம்பட்டி ஆறுசாமி அவர்களே, உறுப்பினர்கள் ராஜன் அவர்களே, ஹரீஷ்குமார் அவர்களே, நிகழ்ச்சியில் கலந்து கொண்டிருக்கிற எனது அன்பு தம்பி முனைவர் ஆனந்தராஜ் அவர்களே, அருமை அண்ணன் கவிஞர் இமயன் அவர்களே, நன்றி உரை இருக்கிற நித்யன் ராஜகுரு அவர்களே, எனது துறையினுடைய மக்கள் தொடர்பு அதிகாரி பாசமிகு தம்பி கலை அவர்களே, இன்னும் வணிகவியல் தொடர்பான அறிவு சார்ந்த கருத்துக்களை பெற்றிருக்கக்கூடிய ஆண்டோர்களே, சான்றோர்களே, விடுதலை சிறுத்தை இயக்கத்துடைய ரத்த நாளங்களாக இருக்கிற எழுச்சி தமிழர் அண்ணன் தொல் திருமாவருடைய அன்பு தம்பிமார்களே, அரங்கத்தில் குழுமி இருக்கக்கூடிய மாணவ மாணவியர்களே, சான்றோர்களே, ஜனநாயகத்தின் தூண்களாக நாங்கள் என்றைக்கு மதிக்கிற போற்றுகிற பத்திரிகை மற்றும் ஊடகத்துறையை சார்ந்த அன்பு நண்பர்களே, அரங்கில் குழுமி இருக்கிற சான்றோர்கள் உங்கள் அனைவருக்கும் என்னுடைய பணிவான வணக்கம். இந்திய வணிகவியல் பட்டதாரிகள் சங்கம் இன்றைக்கு இரண்டு பெருமை மிகுந்த காரியத்தை தலைநகர் சென்னையில் அரங்கேற்றி இருக்கிறது. ஒன்று, ஐந்து நூல்கள் வெளியீட்டு விழா வணிகவியல் துறை சார்பில். அதை தொடர்ந்து எழுச்சி தமிழருக்கு சமூக நீதி குரல் என்ற விருதை வழங்குகிற விழா தான் நடத்துகிற இயக்கத்தின் சார்பில் ஆண்டுதோறும் பல விருதுகளை வழங்கக்கூடிய தலைவர் எழுச்சி தமிழர் நம்முடைய நாடாளுமன்ற உறுப்பினர் அண்ணன் முனைவர் அவர்கள்.
நாடு முழுவதும் பலதரப்பட்ட தலைவர்களுக்கு விருது வழங்குகிற அந்த தலைவருக்கு இந்திய வணிகவியல் பட்டதாரிகள் சங்கம் விருது வழங்குகிறது என்று சொன்னால் விருதின் தலையில் விருதை வைத்து பாராட்டுகிற நிகழ்ச்சியை வணிகவியல் துறை உருவாக்கி தந்திருக்கிறது. அந்த வகையில் மட்டற்ற மகிழ்ச்சி. வேறொரு துறையின் சார்பில் இந்த விருது வழங்கப்பட்டிருக்கிற சூழல் வந்தாலும் அதைவிட பெருமை சிறப்பு வணிகவியல் துறை சார்பில் நடத்தப்படுவது. காரணம், சமூக நீதி இல்லாத ஒரு துறை உண்டு என்றால் அது கண் பார்வைக்கு தெரிந்தோ தெரியாமலோ நம்முடைய வணிகவியல் துறை என்பது எல்லோருக்கும் தெரியும். எண்ணும் எழுத்தும் கண்ணெனத்தகும் கல்வியின் அடிப்படை தத்துவம் சூத்திரம். எண் என்பது ஆனா ஆவண்ணா ஈனா காணா காவண்ணா கீனா. எண் என்பது ஒன்று ரெண்டு மூன்று, எழுத்து என்பது ஆனா ஆவண்ணா. இளங்கலை படித்து பட்டம் பெறுகிற சமூகம் வணிகவியல் மற்றும் கணிதவியலில் எந்த அளவிற்கு தேறி வந்திருக்கிறோம் என்று சொன்னால் நூற்றுக்கு இருபது சதவீதம் தான். ஆக இளங்கலை படித்து பிஏ பிஎஸ்சி படித்து முன்னுக்கு வரக்கூடிய ஒரு சமூகம் அநீதியின் பெயரால் அது நிராகரிக்கப்படுகிறது என்ற நிலை தெரிந்துதான் எந்த சமூகத்திற்கு எல்லாம் வேண்டும் என்ற குரலை மற்ற துறைகளை விட ஓங்கி ஒலிக்கக்கூடிய ஒரு சங்கம் இந்திய வணிகவியல் பட்டதாரிகள் சங்கம் என்பதை இந்த நிகழ்ச்சி நிலைநிறுத்தி இருக்கிறது. அந்த வகையில் கணிதத்திலும் வணிகவியலிலும் சமூக நீதி வேண்டும். பிறப்பால் மட்டும் அடைகிற அந்த உரிமை பாதிக்கப்பட்ட எங்களுக்கு ஏன் கிடைக்க கூடாது என்ற ஒரு புதிய குரல் இந்தியாவில் ஒலிக்க தொடங்கி இருக்கிறது. அதற்கு எழுச்சி தமிழர் அண்ணன் தொல் திருமா அவர்களுக்கு விருது வழங்குகிற நிகழ்ச்சி அந்த துவக்க குரலுடைய முதல் நிகழ்ச்சியாக அமைந்திட வேண்டும். இந்த நிகழ்ச்சியினுடைய சான்றாண்மை, இந்த நிகழ்ச்சியினுடைய நோக்கம், இவைகளை தெளிவாக நாம் உணர்ந்தால்தான் நிகழ்ச்சிக்கு வந்திருக்கிற பலருக்கும் இந்த நிகழ்ச்சியினுடைய பொருண்மை புரியும். எதை நோக்கி இந்த நிகழ்ச்சி நடக்கிறது, எதற்காக இந்த ஐந்து நூல் வெளியிடப்பட்டிருக்கிறது, இதன் மூலம் மத்திய மாநில அரசுகளுக்கு நாம் வைக்கிற வேண்டுகோள் என்ன, அதன் மூலம் பாதிக்கப்பட்ட மக்கள் எப்படி பரிகாரம் காண முடியும், இவைகளையெல்லாம் கூர்ந்து பார்க்கக்கூடிய சான்றாண்மைகளை உற்று பார்த்தால் நிகழ்ச்சியின் வெற்றி புரியும். அதிலே இந்த நிகழ்ச்சியினுடைய நோக்கமாக அமையும் என்பதை நன்றாக நாம் உணர்ந்திருக்கிறோம். அந்த வகையில் நம்முடைய நெய்வேலி நிறுவனத்தில் நாங்கள் பணிபுரிந்த நிதி மற்றும் அவர்கள் தந்திருக்கிற குறிப்பு, நாங்கள் பணிபுரிந்த நிதி மற்றும் கணக்கியல் துறையில் சந்தித்த பதவி உயர்வு பிரச்சனையில் எங்களை போன்ற வணிகவியல் பட்டதாரிகளுக்கு நேர்ந்த அநீதியை எதிர்த்து குரல் கொடுத்து நீதிமன்றம் சென்று வென்ற போராட்டங்களின் அடிப்படையில் இந்த பிரச்சனையின் பின்னணியை ஆய்வு செய்து அனைத்து கல்லூரி வணிகவியல் பட்டதாரிகளுக்கும் சமூக நீதி கிடைக்க வேண்டிய இரு ஆய்வு நூல்கள் தமிழிலும் ஆங்கிலத்திலும் எழுதப்பட்டுள்ளது. ஆக போராட்ட களத்தில் நின்று வென்று அதன் மூலம் சமூக நீதி அடைய வேண்டும் என்ற அந்த போராட்ட வரலாறை எடுத்துச் சொல்கிற ஆங்கில தமிழ் இரண்டு நூல் இன்றைக்கு நம்முடைய எழுச்சி தமிழர் அவர்களால் வெளியிடப்பட்டுள்ளது. அதை போன்ற மூன்று நூல்கள். ஆனால் இதன் மூலம் அரசுகளுக்கு, ஒன்றிய அரசுக்கு, தமிழக அரசுக்கு கோரிக்கை வைக்கின்ற நிகழ்வு என்னவென்றால், அரசின் பிரதிநிதியாகவும் அண்ணன் அவருடைய அன்பையும் முதலமைச்சருடைய அன்பையும் பெற்று என்னை உயர்கல்வித்துறை அமைச்சராக பொறுப்பேற்றதற்கு பிறகு பல்வேறு பணிகளை துறையில் செய்தாலும் இந்த நிகழ்ச்சியின் மூலம் சொல்ல வருகிற வைக்கக்கூடிய கோரிக்கை என்ன என்பதை நான் உணர்ந்த வரியில் சொல்ல வேண்டுமேயானால், மாநில அரசு ஓய்வு பெற்ற நீதிபதி தலைமையில் ஒரு உயர்மட்ட குழு அமைத்து இதற்கு முன் வைக்கப்பட்ட கல்வி தொடர்பான பிரச்சனைகள் குறித்து ஆய்வு செய்து தற்போது பல்கலைக்கழகங்களில் நடைபெறும் வணிகவியல் மற்றும் கம்பெனி செக்ரட்டரி பட்டங்களை தகுந்த முறையில் சீரமைத்து சமூகத்தின் எல்லா தரப்பினருக்கும் பங்கேற்கும் வகையில் இந்த தொழிற்கல்வியில் வளர்ச்சியடைய தகுந்த பரிந்துரைகள் செய்யப்பட வேண்டும். இந்த கோரிக்கை மாநில அரசின் முதல்வருடைய கவனத்திற்கு எடுத்து சென்று பாதிக்கப்பட்ட பட்டதாரிகள் சமூக நீதி கிடைப்பதற்கு உரிய குரல் எழுப்ப நான் துணை நிற்பேன். அத்தோடு ஒன்றிய அரசுக்கு நாம் வைக்கக்கூடிய கோரிக்கை, ஐஐடி மற்றும் ஐஐஎம் போன்ற எல்லா மாநிலங்களிலும் I I A, Indian Institute of Accounting அமைத்து அவற்றில் பயின்று பட்டம் பெறும் கணக்கியல் மற்றும் தணிக்கையியல் துறையில் பணியாற்ற அங்கீகாரம் வேண்டும். எனவே எப்படி ஐஐடி ஐஐஎம் இருக்கிறதோ அதேபோல் வணிகவியல் துறைக்கும் ஒரு அமைப்பு வேண்டும் என்ற குரலை தமிழகத்தில், தென்னகத்தில், தலைநகரில் இந்திய வணிகவியல் பட்டதாரிகள் சங்கம் குரல் கொடுத்திருக்கிறது. இது பஞ்சாப், அஸ்ஸாம், உத்தரப்பிரதேசம், பீகார் போன்ற வணிகவியல் பட்டதாரி மாநிலங்களுக்கும் குரல் கொடுக்கக்கூடிய குரலாக தென்னகத்தின் குரல் அமையும். அமைகிற சூழலை எழுச்சி தமிழரும் தமிழக முதலமைச்சரும் உருவாக்குவார்கள் என்ற நம்பிக்கையை இந்த அரங்கத்திலே எல்லோர் முன்னிலையில் வைக்க நான் கடமைப்பட்டிருக்கிறேன். அதே போல சிஏஎஸ் ஏதோ ஆடிட்டர் படிப்பு என்பது அவர்களுக்கு மட்டும் என்ற நிலை இருந்து வருகிற சூழல். அதைதான் நான் சொன்னேன், எள்ளும் எழுத்தும் கண்ணென தகும் என்பதை போல் எள்ளில் இருக்கிற ஆர்வம் குறைவு, எழுத்தில் இருக்கிற அக்கறையும் ஆர்வமும் அதிகம். எங்களை தொகுத்து உரையாற்றியவர் சொன்னார், இரண்டு முனைவர்கள் மேடையில் விற்றிருக்கிறார்கள், ஒருவர் எழுச்சி தமிழர், மற்றொருவர் மாண்புமிகு அமைச்சர் என்று. இன்றைக்கு தன்னுடைய பெயருக்கு பின்னால் பிஏ, பிஎஸ்சி, பிகாம் தமிழகத்தில் யாரால் எப்படி கிடைத்தது? அறுபது ஆண்டுகளுக்கு முன்பு நம்முடைய தாத்தா பாட்டி பெயருக்கு பின்னால் பட்டப்படிப்பு உண்டா? அப்பா அம்மா படிப்புக்கு பின்னால் பட்டப்படிப்பு உண்டா? ஆனால் இந்தியாவில் இன்றைக்கு தன்னுடைய பெயருக்கு பின்னால் B A, B S C, BCom, M A, M S C, MCom என்று ஜாதி பெயரை துண்டித்துவிட்டு பட்ட பெயர்கள் போட்டுக் கொள்வதற்கு அடிப்படை காரணம் அண்ணல் அம்பேத்கர் அவருடைய சமூக சிந்தனையால் எழுப்பப்பட்ட எழுச்சியும் திராவிட இயக்கத்தின் தூண்களாக இருந்த பெரியார், அண்ணா, கலைஞர் போன்றவர்கள் விதைத்த விதையும் தமிழகத்தில் கட்டி காப்பாற்றப்பட்டு இன்றைக்கு அண்ணன்களால் முழுமை செய்யப்பட்டு ஆளுகைக்கு உட்படுத்தப்பட்டிருக்கிறது. ஒருவேளை அந்த கருத்தியல் தமிழகத்தில் விதைக்கப்படாமல் இருந்திருந்தால் பீகாரை போல், உத்தரப்பிரதேசத்தை போல், மத்திய பிரதேசத்தை போல் தாழ்த்தப்பட்ட மக்கள் முன்னேற முடியாமல் இருந்திருப்பார்கள். இரு முனைவர்கள் மேடையில் என்று சொன்னீர்களே, மற்ற மாநிலத்தில் இப்பேற்பட்ட காட்சியை காண முடியாது. அதற்கு தாய் வீடு தமிழகம் என்பதுதான் சாலச் சிறந்த பெருமை. அதற்கு காரணம் கற்றலும் கற்பித்தலும் அவன் தொழில், எவன் தொழில், அவாள் தொழில். ஐயர், ஐயங்கார், சர்மா, சாஸ்திரி. நீ சூத்திர ஜாதி, காலில் பிறந்தவன், கல்வி கூடாது, பள்ளிக்கூடம் போகக்கூடாது, அடிமை வேலை செய்வதுதான் உன் பிறப்பின் ரகசியம். நெத்தியில் பிறந்தவனுக்கு, தோளில் பிறந்தவனுக்கு நீ கொத்தடிமையாக இரு. அறுபது ஆண்டு எழுபது ஆண்டுகளுக்கு முன்னால் தமிழகத்தின் நிலை அதுதானே, அதுதானே உண்மையும் கூட. ஐயர், ஐயங்கார், சர்மா, சாஸ்திரி, நீ படிக்க கூடாது, கற்றலும் கற்பித்தலும் அவன் தொழில். ஒருவேளை கல்வி ஓசை ஆனா அவனா சூத்தரின் காதில் பட்டுவிட்டால் அவன் காதில் ஈயத்தை காய்ச்சி ஊத்த வேண்டும். மனுஸ்மம் மனுஸ்மிருதி எழுதி வைத்த சட்டம். ஆனால் அம்பேத்கர் என்ற மாமனிதர் பிறந்ததற்கு பிறகுதான் மனுஸ்மிருதி தூக்கி எறியப்பட்டது. இந்திய அரசியலமைப்பு சட்டம் இந்தியாவில் நிலைநிறுத்தப்பட்டது. திராவிட இயக்கம் அதை தூக்கி பிடித்தது. அதன் விளைவு ஏதோ ஒரு மூலையில் பிறந்த கோவிசல் என் பெயருக்கு பின்னால் முனைவர் என்ற பட்டம் கிட்டியிருக்கிறது என்று சொன்னால் திராவிட இயக்கமும் அண்ணல் அம்பேத்கரும் செய்து தந்த சாதனை என்பதை நான் அறிவேன், உணர்வேன். அந்த விசுவாசம்தான் இன்றைக்கு மக்களை பார்க்கிற பொழுது, பாதிக்கப்பட்ட மக்களை பார்க்கிற போது, புறந்தள்ளப்பட்ட மக்களை பார்க்கிற பொழுது, கிழிந்த வேட்டியும் அழுக்கு துண்டோடும் இருக்கிற அந்த தொண்டன் மீது தோளில் கைபோட்டு நான் பேசுகிறேன் என்று சொன்னால் சமத்துவத்தை உருவாக்க வேண்டும் என்பது அந்த அம்பேத்கர் கருத்தும் ஐயா பெரியாருடைய கருப்பு சட்டை சிந்தனை என்பதை உணர்ந்த காரணத்தால் இன்றைக்கும் சமத்துவத்தை நாம் நிலைநிறுத்துகிறோம். ஆயிரம் அரசியல் பிரச்சனை வீட்டில் இருக்கிற தலைவருக்கு ஒன்றா இரண்டா, ஆயிரம் கண்கள் உற்று நோக்குகிறது. அகில இந்திய தலைவர்கள் சுற்றி சுற்றி வருகிறார்கள். உன் கருத்து என்ன என்பதை அறிய முற்படுகிறார்கள். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் இவர்களுடைய கருத்தை, எழுச்சி தமிழுடைய சிந்தனையை என்னவென்று இந்தியா உற்று பார்க்கிற நேரத்தில் அறுதியிட்டு சொன்னார், என்றைக்கும் பாசிசத்திற்கு துணை நிற்க மாட்டேன். முதலமைச்சருடைய பிறந்த நாள் விழா இருபத்தி எட்டு கட்சிகளுக்கு மேற்பட்ட தலைவர்கள் மேடையிலே எல்லோரும் பேசுகிறார்கள். தனக்கான வாய்ப்பு வந்தது. வந்த பொழுது சொன்னார், திராவிட இயக்கத்தின் வாரிசாக விளங்குகிறார் அருமை சகோதரர். அவர் பெயரை சொல்லிவிட்டு பெரியார், அண்ணா, கலைஞர், அம்பேத்கருடைய கருத்துக்களை தமிழகத்தில் தூக்கி நிறுத்த வேண்டும் என்றால் ஒட்டுமொத்த எல்லா கட்சிகளுக்கும் ஒரு வேண்டுகோள் வைக்கிறேன், மு க ஸ்டாலின் தலைமையில் நான் ஒன்றுபடுவோம் என்று சொன்ன உங்களுடைய குரல் அனைத்து கட்சி தலைவர்களையும் எங்கள் முதலமைச்சருக்கு பின்னால் அணிவகுக்க துணை நின்றது. எனவே சொல்கிறோம், திராவிட சிந்தனையோடு இருக்கிற நாங்கள் திராவிட கொள்கை வசப்பட்டிருக்கலாம். ஆனால் அம்பேத்கருடைய கொள்கையை உயர்த்தி பிடித்தால் தமிழகம் பாதுகாக்கப்படும், அது இந்தியாவிற்கு விடுவெளியாக மாறும் என்பதில் எந்த மாறுபட்ட கருத்தும் கிடையாது. அதை உணர்ந்த காரணத்தால் தான் மரியாதைக்குரிய நினைவாளர்கள் அன்பு தலைவர் டாக்டர் கலைஞர் அவர்கள் சமத்துவபுரம் திட்டத்தை உருவாக்கினார். ஜாதி ஒழிப்புக்கான பல்வேறு காரண காரியங்களை செய்து காட்டினார். அம்பேத்கர் பெயரில் சட்ட பல்கலைக்கழகம் கல்லூரிகளுக்கு பெயர் சூட்டினார். வாய்ப்பு வந்த பொழுது போக்குவரத்து கழகத்திற்கும் பெயர் சூட்டினார். விபிசியிடம் எடுத்துச் சொல்லி ஒரு ரூபாய் நாணயத்தில் அம்பேத்கர் படம் பொறிப்பதற்கும் துணை நின்றவர் முதலமைச்சராக இருந்த கலைஞர் அவர்கள். இதை மீண்டும் மீண்டும் சொல்ல காரணம், எங்கள் அன்பு தோழர்களே, எந்த துறையில் எந்த சமத்துவம் வர வேண்டும் என்று நீங்கள் நினைக்கிறீர்களோ அந்த சமத்துவத்தை பெறுவதற்கு எழுச்சி தமிழரும் தமிழக முதலமைச்சரும் துணை நிற்பார்கள். அதற்கான வெற்றி பாதையில் நானும் எடுத்துச் செல்வதற்கு துணை நிற்பேன் என்பதை அன்போடு தெரிவிக்க கடமைப்பட்டிருக்கிறேன். நான் கூட நினைத்து பார்த்தேன், எழுச்சி தமிழருக்கு விருது வழங்கும் விழா வரவேற்கக்கூடியது, நாடே பாராட்டக்கூடியது. தமிழ் துறை சார்பில் அல்லது வேறொரு துறையின் சார்பில் இருந்தால் கூட அது ஒரு மகிழ்ச்சி கிடையாது. பலரும் தமிழ் பட்டதாரிகள் உண்டு, பலரும் வரலாறு பட்டதாரிகள் உண்டு, பலரும் புவியியல் பட்டதாரிகள் உண்டு. எந்த துறையில் நம் சமூக மக்கள் குறைவாக இருக்கிறார்களோ அந்த துறையில் ஒரு தலைவனை உயர்த்தி பிடிக்க வேண்டும் என்ற விருதை நம்முடைய மரியாதைக்குரிய நாடாளுமன்ற குழு தலைவருக்கு வழங்கியிருக்கிறீர்கள்.
அதை எண்ணி பார்க்கிற நேரத்தில் இந்த எளியவனை எதற்கு அழைத்திருக்க வேண்டும் என எண்ணிய போது நான் உணர்ந்தேன். மீண்டும் சொல்கிறேன், கல்வி கற்பதற்கே தகுதி இல்லை என்று சொன்ன ஒரு ஜாதியில் பிறந்த எளிய தொண்டன் தஞ்சை மாவட்டத்தில் திருவிடைமருதூர் தொகுதியில் ஒரு குக்கிராமத்தில், அடையாளம் தெரியாத குக்கிராமத்தில் பிறந்தவனை இரண்டாயிரத்தி பதினொன்னு, இரண்டாயிரத்தி பதினாறு, இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு மூன்று தேர்தல் நின்ற பொழுது இரண்டாயிரத்தி பதினொன்னில் அந்த தொகுதியை தனது இயக்கத்திற்கு வர வேண்டிய தொகுதியை தம்பி செழியன் இருக்கிறான் என்று தலைவரிடத்தில் ஒப்படைத்த காரணத்தால் இன்றைக்கும் எனக்கு நன்றி விசுவாசம் அண்ணன் மீது அளவுக்கு அதிகம் உண்டு. ஒருவேளை நாடு முழுவதும் சுற்றித் திரிந்த ஒரு பேச்சாளருக்கு வாய்ப்பு கேட்கிறார், தர இயலாது நான் வைத்துக் கொள்கிறோம் என சொல்லியிருந்தால் இந்த எளியவனுடைய பெயரை முதலமைச்சர் அறிவிக்க வாய்ப்பு குறைவாக இருந்திருக்கும். ஆனால் அந்த நேரத்தில் என் தலைவருடைய மனமறிந்து எனக்கு வாய்ப்பு தந்த மரியாதைக்குரிய அண்ணன் அவர்களுக்கு ஆயிரம் ஆயிரம் முறை, ஆயிரம் ஆயிரம் முறை அந்த விசுவாசம், அன்பு, பாசம் பட்டு போகாமல் இந்த எளியவனுக்கு இருக்கிற காரணத்தால் தான் இன்றைக்கு இந்த விழாவுக்கு அழைத்த போது கூட சட்டமன்ற உறுப்பினராக இருந்தேன். இரண்டு முறை எதிர்கட்சி அரசியல், ஆளுங்கட்சி ஆனது, அரசின் தலைமை கொறடா. முதன் முதலில் ஒரு தாழ்த்தப்பட்டவர் அரசு கொறடாவாக இருந்த முதல் சம்பவம் இந்த எளியவன் கோவி செழியன் சம்பவம். மூன்றரை ஆண்டுகள் ஓடியது. அமைச்சரவை மாற்றம் என்ற செய்தி கிட்டியது. பகுதி வேண்டும் என்ற சூழல் எழுந்தது. அண்டை மாநிலத்தில் அதற்கான குரல் ஒலித்தது. அமைச்சரவை மாற்றம் என்ற நிலை கிட்டியது. ரெண்டு மூணு மாதம் மூன்று மாதம் ஆறி போனது. இறுதியாக காஞ்சிபுரத்தில் திராவிட முன்னேற்ற கழகத்தின் பவளவிழா நிகழ்ச்சி, அனைத்து கட்சி தலைவர்கள் பங்கேற்ற நிகழ்ச்சி, அண்ணன் உள்ளிட்டோர் பேசுகிறார்கள். நிகழ்ச்சியில் பார்வையாளராக அமர்ந்திருக்கிறேன். காஞ்சிபுரத்தில் முடித்துவிட்டு சென்னை திரும்புகிறோம். துணை சபாநாயகர் அண்ணன் பிச்சாண்டி அவர்களோடு நான்கு நிமிடத்தில் அவருடைய உதவியாளர் செல்போனில் டிவி பார்க்கிற பழக்கமுடையவர் பிரேக்கிங் நியூஸ் என்று சொன்னார் பிச்சாண்டியிடம். என்ன என்று பாரு என்றார். அமைச்சரவை மாற்றம் என்றார். நன்றாக சவுண்ட் வையினார். பிச்சாண்டி நான் வச்சாச்சு. பிரேக்கிங் நியூஸ் என்பதெல்லாம் இன்றைக்கு தொலைக்காட்சியில், சமூக வலைதளத்தில், செல்போனில் நிமிடத்தில் நிமிடம் வரக்கூடிய செய்தி பிரேக்கிங் நியூஸ். என்ன செய்தி பாரு என்றார். அமைச்சரவை மாற்றம், நான்கு அமைச்சர்கள் அமைச்சரவையில் செய்தி. மீண்டும் செந்தில் பாலாஜி, மீண்டும் ஆவடி நாசர், சேலம் ராஜேந்திரன், மூன்று பேர் அறிவித்துட்டாகிவிட்டது. பிச்சாண்டி நானும் காரில் இருக்கிறேன். நான்காவது முனைவர் கோவி செழியன் என்றார்கள். என்னையும் அறியாமல் அண்ணன் பிச்சாண்டி அவர்களுக்கு நன்றி சொல்லும் விதமாக ஒரு தோள்பட்டையை பற்றி அடுத்து யாராருக்கு எந்த இலாக்கா பிரேக்கிங் நியூஸ். மதுவிலக்கு மற்றும் ஆயத்தீர்வை செந்தில் பாலாஜிக்கு, சிறுபான்மை மற்றும் வெளிநாடு வாழ் தமிழர்கள் ஆவடி நாசர், சுற்றுலாத்துறை சேலம் ராஜேந்திரன், கோவி செழியன் என்று நிறுத்திய பொழுது நான் என்னையும் அறியாமல் உணர்ந்தது அறிவித்தார் உயர்கல்வித்துறை அமைச்சர்.
எந்த சமூகத்திற்கு கல்வி இல்லை என்றார்களோ, எந்த சமூகத்தின் காதில் ஈயத்தை காய்ச்சி ஊத்து என்றார்களோ, அந்த சமூகத்தில் பிறந்த ஏழை தொண்டன் கோவி செழியன் அம்பேத்கருடைய சட்ட புரட்சியாலும், தந்தை பெரியாருடைய சமூக புரட்சியாலும், கலைஞர் போன்றவர்கள் விதைத்த விதையாலும், எங்கள் ஆயுர் அண்ணன் திராவிட முன்னேற்ற கழக தலைவர் தமிழ்நாட்டு முதலமைச்சர் அண்ணன் தளபதி ஒரு ஏழை தொண்டனை எந்த ஜாதிக்கு மறுக்கப்பட்டதோ அந்த ஜாதியில் பிறந்தவளை இந்தியாவில் முதன் முதலில் உயர்கல்வித்துறை அமைச்சர் நிலையை அறிவித்தார் என்று சொன்னால் நான் நினைத்து பார்த்தேன், இன்றைக்கு நினைத்து பார்க்கிறேன். இந்த விழாவில் பங்கேற்பது எனக்கு சால பெருமை. இவர்களுக்கு விருது கொடுக்கிற விழாவில் நான் பங்கேற்பதை விட இன்னும் பெருமையாக எதை உணர முடியும்? அந்த வகையில் அண்ணன் அவர்கள் இன்னும் மேன்மேலும் இன்னும் எல்லா நிலையிலும் உயர்ந்த நிலையில் பல விருதுகளை பெற வேண்டும் என மனதார வாழ்த்தி, எந்த சமூகத்திற்கு எந்த பாடத்திட்டம் இல்லையோ அந்த துறையின் பாறையில் அந்த துறையின் சார்பில் சமூக நீதியை நிலைநாட்டுகிற இந்திய வணிகவியல் துறைக்கு மனமார்ந்த வாழ்த்துக்களை பாராட்டுகளை சங்க நிர்வாகிகளுக்கு தெரிவித்து, இன்னும் பல நிகழ்வுகள் இன்றைக்கு துணை முதலமைச்சருடைய பிறந்த நாள் விழா இதை முடித்துவிட்டு சிவானந்தா குருகுலத்தில் மதிய உணவு அவர்களோடு இருந்து கொடுத்து உணவு அருந்த வேண்டிய சூழல், அதையும் தொடர்ந்து பரனூரில் இருக்கக்கூடிய வெண்புள்ளி நோயாளிகள் இருக்கக்கூடிய பகுதி கலைஞர் அவர்களால் துவக்கி வைக்கப்பட்ட அந்த மறுவாழ்வு இல்லத்திற்கும் சென்று அவர்களோடு மதிய உணவு வழங்க வேண்டிய ஒரு சூழல். எனவே சான்றாண்மை மிக்க அறிஞர்கள் பேசுகிற பேச்சையும் கேட்க வேண்டும், எழுச்சி தமிழுடைய வீர உரையையும் கேட்க வேண்டும் என்ற ஆசை இருந்தாலும் பணியின் இடையிலே இந்த நிகழ்ச்சிக்கு கூட தோழர்கள் என்னை சந்தித்து தேதி கேட்ட பொழுது சொன்னார்கள், எந்த தேதி என்று சொன்னேன். மாண்புமிகு எம்பி அவர்கள், எழுச்சி தமிழர் அவர்கள், நீங்க சொல்லுகிற தேதியில் நாங்கள் வருவதாக சொன்னார் என்று சொன்னார். அடுத்த வினாடி சொன்னேன், ஆயிரம் பணிகள் அவருக்கு, ஆயிரம் பிரச்சனைகள் அவருக்கு. நான் வருகிற தேதியில் எப்படி தலைவருக்கு நான் தேதி தர முடியும்? அல்ல அல்ல, தலைவர் எந்த தேதி தருகிறாரோ அந்த தேதியில் நான் வருவேன் சொன்ன வார்த்தை அப்படியே நிர்வாகிகள் இருக்கிறார்கள். இல்லை இல்லை, மீண்டும் அழுத்தம் கொடுத்தார்கள். நீங்க சொல்லுகிற தேதியில் இருந்தார். உங்க அழுத்தத்தை நான் புரிந்து கொண்டேன். பத்து மடங்கு நீங்கள் அழுத்தம் கொடுத்தால் ஆயிரம் மடங்கு நான் திருப்பி அழுத்தம் தருகிறேன். அவர்கள் எந்த தேதியோ அந்த தேதி என் தேதி என்று சொன்னேன். அண்ணன் வந்திருக்கிறார், அண்ணனோடு தம்பி வந்திருக்கிறார். தமிழகத்தை காப்போம். நன்றி, வணக்கம்.